அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் பெயர் ஃபாத்திமா ராயிலா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். எனது ஊர் ஆர்எஸ் மங்கலம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு மரண வேதனையை நீக்கும் கலிமா. ராபித்து அதவி என்ற ஒரு பெண்மணி இருந்தாங்க. பெண் வழியாக இருந்தாங்க. அவங்க வந்து நைட்டு முழுக்க தொழுகையில தொழுகைட்டு இருந்தாங்க. அப்போது ஃபஜர் தொழுகைக்கு கொ- கொஞ்சம் முன்னாடி தூங்கிட்டாங்க. அப்போது ஃபஜர் தொழுகையை திருக்கிட்டு எழுந்திரிச்சிட்டு அவங்களோட மனம் வந்து அவங்கள்ட்ட பேசுது. மனமே, நீ எதுவரை தூங்கி கொண்டிருப்பாய்? விரைவில் கப்ருடைய களம் வர இருக்கிறது. சூரூரப்படும் நாள் வரை சூரூரப்படும் நாள் வரை தூங்க வேண்டியிருக்கிறது. அதோட அந்த அம்மையார் வந்து அந்த பணிப்பெண்கிட்ட சொல்கிறாங்க, நான் வந்து தஹஜ்ஜத் தொழுகை வசியத் செஞ்சுறாங்க. நான் வந்து தஹஜ்ஜத் தொழுகையில் எந்த ஆடை அணிந்திருக்கின்றனோ அந்த ஆடையை வச்சு எனக்கு கஃனிட வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னோன்னே சொல்லி முடிச்சுட்டு அவங்க இறந்துட்டாங்க, வஃபாத் ஆயிட்டாங்க. வஃபாத் ஆன பிறகு அவங்களுக்கு அந்த கம்பளியை வச்சு நல்லடக்கம் செஞ்சுட்டாங்க, கஃனிட்டாங்க. கஃனிட்ட பிறகு அந்த அம்மையார் அந்த பணிப்பெண்ணோட கனவுல வந்து கனவுல வந்து அந்த அம்மையார் வராங்க. வந்து அவங்க வந்து அம் அந்த அம்மையார் வந்து உயர்ந்த ஆடை அணிந்திருக்கிறத அந்த பணிப்பெண் கண்டாங்க. அந்த பணிப்பெண் வந்து அந்த அம்மையார்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் கஃனிடும்போது இந்த ஆடை அணிந்தில்லையே, அந்த ஆடை என்ன ஆனது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந் அவங்க சொல்கிறாங்க, அந்த அம்மையார் சொல்கிறாங்க, அந்த ஆடை வந்து அல்லாஹ் தாலா வந்து அந்த ஆடையை வந்து நல்லா ந- என்னோட நல்ல அமலுடன் நான் சூட்டி வச்சுட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சொன்னோடனே அவங்க அப்புறம் அந்த பணிப்பெண் கேட்குறாங்க, எனக்கு ஏதேனும் நல்ல உபதேசம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, அந்த அம்மையார் சொல்கிறாங்க, எந்த அளவு அல்லாஹ்வை நீ திக்ர் செய்ய முடியுமோ அஹ் திக்ர் செய்ய முடியுமோ அவ்வளவு திக்ர் செய்து வருவாயாக அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், வருவாயாக அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவரும் திக்ரை அதிகமாக செய்வதற்கு செய்து உத அல்லாஹ்வின் உதவி பெறுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌபிக் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.